الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال حق سبحانه وتعالى في القرآن العظيم الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. صدق الله العليم. பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் குர்ஆனிலே கூறுகிறான், நீங்கள் அல்லாஹ்வை அதிகமாக திக்கர் செய்யுங்கள், நீங்கள் அல்லாஹ்வை அதிகமாக திக்கர் செய்யுங்கள். உதுகுருல்லாஹ திக்ரன் கசீரா, அதிக அதிகமாக திக்கர் செய்யுங்கள். வஸப்பிஹூஹு புக்ரத்தன் வஅசீலா, நீங்கள் காலையும் மாலையும் அல்லாஹ்வை திக்கர் செய்யுங்கள், அவனை பெருமை பாராட்டுங்கள், அவனை கண்ணியப்படுத்துங்கள் என்பதாக அல்லாஹ் கூறுகிறார். சகோதரர்களே, உலகத்திலே மிக சிறந்த சிக்ர் என்று சொன்னால் அல் குர்ஆன், குர்ஆன் தான் பெரிய சிக்ர். அதற்கு பிறகு சிக்ர் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த அஸ்கார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், வல்ஹம்துலில்லாஹ், வலா இலாஹ இல்லல்லாஹ், வல்லாஹு அக்பர், வலா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி. இப்படியான ஜிக்ர் இவைகள்லாம் இதுல ஆயிரக்கணக்கான ஜிக்ர்கள் உண்டு. அதிலையும் குறிப்பாக அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை துதியுங்கள், ஜிக்ர் செய்யுங்கள். காரணம், இன்று ஜிக்கருடைய கலாச்சாரம் என்பது ஒரு பெரிய சூழ்ச்சிக்கு உள்ளான மாதிரி ஆயிடுச்சு. ஜிக்ரு கூட்டம்னு ஒன்று தனியாகிட்டோம். யார? தரீக்காவாதிகள், அவங்கெல்லாம் ஜிக்ரு பண்ற ஆளு, இது ஜிக்ரு கூட்டம் அப்படின்னு. இங்கிட்டு பார்த்தோம்னு சொன்னா ஜிக்ரு சிறந்தது குரானுங்க அப்படின்ட்டு அவங்க கடந்து போயிடுறான். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தஸ்பீல ஜிக்ர் செய்யறது கூடுமா கூடாதா அப்படின்னு ஒரு விவாதம் நடத்தி இப்போ தஸ்பியும் நிறைய காணும். இப்போ டிஜிட்டல் வந்துச்சு, ஒன் டூ த்ரீ அமுத்துறா மாதிரி, இப்போ அதுவும் காணும். இப்போ ஒரு கட்டத்தில் அது எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னால் ஏதோ கொஞ்சம் தப்லீகில் ஒட்டி இருக்கு. என்னது, அவங்க ஜிக்கர்களுடைய பேச்சுக்களை பேசுவாங்க. அது அல்லாமல் பொது பொது சமூகத்தில் ஜிக்கருடைய தன்மை போயிடுச்சு. ஒரு காலத்தில் பார்க்கலாம், ஒரு வயசான ஆள் எப்போ பார்த்தாலும் கையில் தஸ்பி வச்சுட்டு இருப்பாங்க, ஜிக்கர் பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு அதெல்லாம் பார்க்குற ரேர் ஆயிடுச்சு.
காரணம் ஒண்ணு, ஒரு கூட்டம் ஜிக்ரு மட்டுமே போதுங்கிற மாதிரி போயிடுச்சு, ஒரு கூட்டம் ஜிக்ரே தேவையில்லைங்கிற மாதிரி ஆக்கிடுச்சு. ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிக்ருக்கு ரொம்ப ஆர்வப்படுத்துறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய உதாரணத்துக்கு நீங்க மேராஜுக்கு போயிட்டு வந்ததுமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கொண்டு வந்தாங்க? ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க சொன்னா சொன்னாங்கங்கிற அந்த ஹதீஸை எடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய தகப்பனார் இஸ்மாயில் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களை சந்திச்சேன். அவங்க சொன்னாங்க, உன்னுடைய உம்மத்திடத்துல போய் சொல்லுங்க, சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் சொல்லும்படி சொல்லுங்கள். இவைகள் சொல்லக்கூடிய அந்த தஸ்பீஹாத்தின் மூலமாக அல்லாஹ் சொர்க்கத்திலே மரத்தை நடுவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க சொன்னதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நான் சலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துக்காக சலாம் சொன்னாங்க, நீங்களும் வஅலைக்கும் அஸ்ஸலாம் சொல்லிக்கோங்க. இது இல்லாம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கஷ்டத்திலே வந்து நிற்கும் பொழுதும் கூட தஸ்பீஹை வலியுறுத்துறாங்க. பிரபலியமான சம்பவம், அம்மா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் சொல்றாங்க, அத்தா உங்ககிட்ட வந்திருக்கக்கூடிய கனிமத் பொருள்லாம் வந்திருக்கு, அடிமைகள்லாம் வந்திருக்காங்க, வேலையாட்கள்லாம் கிடைச்சிருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன் தா, இங்க பாருங்க தாண்டு தன்னுடைய புஜத்தை காட்டுறாங்க. அந்த காலத்துல குடமெல்லாம் கிடையாது, தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்கு தோல் பை, அதை எடுத்து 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 இந்த இடமெல்லாம் காப்பு காய்ச்சிருச்சுதா, நிறைய இது யுத்தத்துல இருந்து கனிமத் பொருட்களும் அடிமைகளை வந்திருக்கிறாங்கன்னு உங்க மருமகன் சொன்னாரு, அதனால அத்தா ஒரு வேலைக்கு ஆள் மட்டும் கொடுங்கன்னு கேட்கறாங்க. கொடுத்துக்க முடியுமா முடியாதுதா? நபி நினைச்சா அவங்க கிட்ட வேலை செய்யறதுக்கு ஆயிரம் பேர்.
கொடுத்துக்கலாம்.
இன்னைக்கு கொஞ்சம் ஆன்மீகத்துல ஒரு ஆள் பெரிய ஆள் ஆயிட்டாருன்னு வைங்க, ஆன்மீகத்துல கொஞ்சம் பெரிய ஆள் ஆயிட்டாருன்னா அவர் இப்படி இப்போ அப்படியே உட்கார்ந்தாருன்னா அவர் பின்னாடி ரெண்டு பேர் கை அமுத்து இருக்காங்க, இப்படி லைட்டா கால் நீட்டாருன்னா கால் அமுத்துற நாலு பேர் இருக்காங்க. இன்னைக்கு ஆன்மீகம் எப்படி ஆகிப்போச்சு. பெருமானார் சொன்னார்னா பர் பர்மனண்டா வேலை ஆக்கி பத்து பேர் நிப்பாட்டலாம். இன்னைக்கு ஒண்ணுமில்லை. இத்து போனப்ப ஒரு ஏரியாவினுடைய ஒரு நூறு ஓட்டு வாங்கிட்டான்னா அவங்க மனைவி படுற படுத்துற பாடு அந்த அந்த ஏரியாவை கவுன்சில் பொண்டாட்டி கவுன்சில் பொண்டாட்டி. பெருமானாருடைய மகளார் வந்து கேட்குறாங்க, அத்தா வேலைக்கு ஆள் இல்லத்தா, தண்ணி தூக்கெல்லாம் ரொம்ப சிரமப்படுறேன், இங்க பாருங்க கையெல்லாம் அரைச்சி அரைச்சி மாவு இடு, அது என்னது சக்கின்னு சொல்லுவாங்க உருதுல, திருகலை போட்டு மாவு ஆட்டி வாட்டி கையெல்லாம் வலிக்குதுதா.
திருக திருக திருக
அப்ப பெருமானார் செல்லாச்சு என்ன செஞ்சுக்கலாம், ஒரு ஆள் அனுப்பியிருக்கலாம் இல்லையா? என்னத்து நம்ம சொன்னாங்க, ஃபாத்திமா அவர்களே நான் இதுக்கு சொல்யூஷன் நான் ஒன்று சொல்றேன் கேட்டுக்கிறீங்களா? என்ன, தூங்குறதுக்கு முன்னாடி சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று முறை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று முறை, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நாலு தடவை சொல்லிட்டு மெயில ஓதி ஊதிட்டு நீங்க படுங்க, உங்களுடைய டயர்ட்னஸ் எல்லாம் காணாம போயிருந்தா.
முப்பத்தி மூணு.
இன்னைக்கு அப்படி சொல்ல முடியுமா? நம்ம நம்ம பாத்திமாட்ட வெளுத்துட்டுரு அந்த அம்மா, சோறே கிடையாது போடா.
வேலைக்கு ஆள் வைக்கலையா நீ இருறா. சரி, அப்படி பெருமானார் வச்சிருந்தாருன்னு வைங்க வேலைக்கு, இந்த இத்து போன சில பழுகு இருப்பானுங்க. நப் நபிகள் பெருமாள் மற்றதெல்லாம் சுண்ணத்து விட்டுருவான், மற்ற சுண்ணத்தெல்லாம் விட்டுருவான். எதை கொண்டு வருவான் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்திருந்தாருன்னு வைங்க ஒரு வேலையால. இன்னைக்கு என்ன செய்யும் இந்த சமுதாயம்? வீட்டில் இந்த பொண்ணை கூப்பிட்டு வரும்போது என்ன கேட்பான்? டிமாண்ட் வைப்பான், வேலைக்கு ஆளையும் அனுப்புங்க.
வேலைக்கு வரலாம்.
கேட்டால் ஹதீஸில் ஆதாரம் இருக்குங்குவான். என்னண்டு பார், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றதுக்கெல்லாம் இந்த ஹதீஸ் ஆதாரமெல்லாம் வராது, தன்னுடைய தேவைக்கெல்லாம் ஆதாரம் வரும். பெருமானார் அவர்களே தன்னுடைய மகளார் ஃபாத்திமாவுக்கு வேலையால் அனுப்பி வச்சாங்க, அதனால அனுப்பி விடாங்குவான். மாமனார்கிட்ட ஏற்கனவே இருக்கிற டிமாண்ட்ல இன்னொரு டிமாண்டை சேர்த்து வைப்பான். நபி ஸல்லல்லாஹு அனுப்பல, ஜிக்ர் செய்ய சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ இது மட்டும் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாச்சு. அப்படி இருக்க ஏன் இஸ்திக்ஃபார் செய்றீங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்றீங்க கேட்டதுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக இருக்க வேண்டாம். இஸ்திக்ஃபார் என்பது பாவிகள் செய்யக்கூடியதல்ல, பாவம் செய்யாதவர்களும். நான் பாவியா இல்லையா? நான் பெரிய பாவி. நீங்க எப்படி உங்களுக்கு தெரியும் நான் பாவி? பெருமான பாவம் செய்யக்கூடியவர்கள் தான் இஸ்திக்ஃபார் சொல்லணும் இல்லை, பாவம் செய்யாதவர்களே செய்யணும். இஸ்திக்ஃபார் சொன்னா சொல்ல சொல்ல பெரிய பெரிய ஃபசீலத்துகள் இருக்கு. அது ஒரு நாள் இன்ஷா அல்லாஹ் இஸ்திக்ஃபாருக்கே ஒரு மணி நேரம் பேசலாம், ஒரு மணி நேரம் இல்லை பத்து நாள் பேசலாம், அவ்வளோ ஃபசீலத்துகள் இருக்கு. ஆக இஸ்திக்ஃபார் நம்ம கண்ணு விழிச்சாலே, கண்ணு விழிச்சா எங்கே போகும் கை? உங்கள் கை எங்கே தான் போகுது? மொபைலுக்கு தான் போகும் எல்லாருடைய. அவன் முடிச்சு அப்படியே டைம் என்னாச்சுன்னு பார்க்கும்போதே ஒரு ஸ்க்ரோல் வரும், ஒரு வீடியோ. அப்படியே பார்த்தோம்னா எல்லா பலாயும் வரும். அதுலேயே பாவம். ஃபஸ்ட்டு கண்ணு முழிச்சதுமே பாவம். தூங்குறதுக்கு முன்னாடி என்ன பார்த்துட்டு தான் தூங்குவோம்? என்ன பார்த்து தூங்குவோம்? சூரா தபாரக்கு, சூரா வாக்கியா, சூரா அலிஃப் லாம் மீம் சஜ்தா முப்பத்தி மூணு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகளுக்கு சொல்லி கொடுத்த சிக்கர் எல்லாம் சொல்லிட்டு அப்படின்னு ஓதிட்டு ஊதி தூங்குறோமா? இல்லை தூக்கம் வர வரைக்கும் என்ன பார்க்குறோம் சொல்லுங்க தா.
வீடியோ பாரு, ஃபோனை பார்த்துட்டு.
ஃபோனை பார்த்து எந்திரிக்கிறதுல அந்த பலா, தூங்குற வரைக்கும் அந்த பலா தான் இல்லையா? அது யாரும் விதிவிலக்கு இல்லை. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்பின் பாவங்கள் செய்ய செய்யாதவர்கள், பாவமே செய்யாதவர்கள், முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள், ஆனாலும் கூட இஸ்திக்ஃபார் இருந்தாங்க. அப்போது குறைந்தபட்சம் இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான்லேருந்து ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வாங்க. காலையிலும் மாலையிலும் ஒரு நூறு தடவை லா இலாஹ இல்லல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற ஒரு வார்த்தை மறுமை தினத்தில் அதனுடைய பவர் எவ்வளவு இருக்குன்னு சொன்னா, உலகம் ஏழு வானம் ஏழு பூமியையும் ஒரு தராசு தட்டில வைத்து லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற கலிமாவை ஒரு தராசு தட்டில வச்சா என்ன ஆகும்? தாழ்ந்து விடும் பெருமானார் சொல்றாங்க. அவ்வளோ பெரிய பவர் உள்ளது லா இலாஹ இல்லல்லாஹ். நம்முடைய ஈமானை ரிஃப்ரெஷ் பண்றதுக்கு, புதுப்பிக்கிறதுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரு நூறு முறை லா இலாஹ இல்லல்லாஹ். அடுத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத். சோலே இதை செய்யுங்க, இது வழக்கமாக்கு. நாளைக்கு மறுமை நாள் அல்லாஹ் இதனுடைய பலாபலனை காட்டும் போது இன்னும் செஞ்சிருக்கலாமே தோணும். நூறு முறை லா இலாஹ இல்லல்லாஹ்.
நூறு முறை ஸலவாத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு முறை என் மீது ஸலவாத்தை சொன்னால் அல்லாஹ் பத்து பாவங்களை மன்னிக்கிறான், பத்து நன்மைகளை எழுதுகிறான், பத்து அந்தஸ்துகளை உயர்த்துகிறான். அப்போ ஒரே ஒரு ஸலவாத் வேற எப்படி சொல்லுவீங்க ஸலவாத்து சொல்லுங்களேன்? இப்போ அதுலேயும் அதுலேயும் ஒரு பார்ஷியாலிட்டி ஆகிட்டாங்க. ஒரு பக்கம் இதே போதும்னு சொல்றான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி மேல ஸலவாத்தும் ஒரே சொர்க்கத்துக்கு போய் வேற எதுவுமே வேண்டாம், தொழுகை வேண்டாம், ஹஜ் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், ஸலாத்துடா நபி மேல பாசப்படாங்கிறான். ஒரு பக்கம் அதெல்லாம் தேவையா அப்படின்னு ஒதுக்குறான். இது ரெண்டுமே கூட விண் மீது எவ்வளோ ஸலவாத் சொல்லும். அது அப்படி இருந்தா அல்லாஹ் சொல்றாங்க, இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. நபியின் மீது ஸலவாத் சொல்லணும். அல்லாஹ்வுடைய என்ன சொல் ஸலவாத்னா எப்படி? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத். இவ்வளோ தூரம் நீட்டிட்டு போய் அஞ்சு தடவை ஓதுனா தூக்கம் வந்துடும். அவ்வளோ தூரம் வேணாம். சல்லி அலைஹி வஸல்லிம். என்னது? சல்லி அலைஹி. அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு மூன்று டைம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு ஒரு நூறு முறை. அடுத்தது நாம் பாவிகள் தான், எந்த மாற்றமும் இல்லை. நம்முடைய நம்முடைய பாவங்களை அல்லாஹ் கணக்கிட்டான்னு சொன்னா இந்த உலகத்திலே அல்லாஹ் வாழ வைக்க விடாத அளவுக்கு ஆக்கிடும். அதனால நம்ம பாவம் செய்யக்கூடிய, ஆனால் பாவ மன்னிப்பை கேட்பதை அல்லாஹ் விரும்புகிறான். முன்னூறு முறை இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ். அடுத்தது சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர். இந்த மூன்றாவது கலிமா சொன்னா லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். இது ஒரு நூறு முறை. இன்ஷா அல்லாஹ் இது செஞ்சீங்கன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய ஆர்டர், நான் காலையில மாலையும் என்ன என்ன செய்யுங்க, ஜிக்ர் செய்யுங்கள் அல்லாஹ் சொல்றான். அந்த ஆர்டரை நிறைவேற்றி நன்மையும் கிடைக்கும், உள்ளமும் தூய்மையாகும். உள்ளத்திற்கு அல்லாஹ் வதுக்குருல்லாஹ திக்ரன் கசீரா, அல்லாஹ் சொல்றான் நீங்கள் ஜிக்ரை அதிகமாக செய்யுங்கள். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான் நீங்கள் ஜிக்ர் செய்யுங்கள், இது உங்களுடைய உள்ளங்களுக்கு அருமருந்தாகும்னு சொல்றான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான் ஃபதுகுரூனி அதுக்குருக்கும், என்ன நீங்க நினைச்சா நான் உங்களை நினைச்சுக்கிறேன். அப்படி ஜிக்ருடைய மகத்துவம் நிறைய இருக்கு சகோதரர். குறிப்பாக சொல்ல போனால் நூறு முறை லா இலாஹ இல்லல்லாஹ், நூறு முறை ஸலவாத், நூறு முறை சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், இந்த ஜிக்ர். அப்புறம் என்னது? நூறு முறை அஸ்தக்ஃபிருல்லாஹ். இதை நாம் அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றியதற்கு சமமாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்லும் பொழுது மறுமையிலே அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சிஃபாரிசு செய்வதற்காக அந்த ஸலவாத் அமையலாம். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நம் அனைவர்களையும் காலை மாலை ஜிக்ர்களை செய்யக்கூடிய மக்களாக ஆக்கட்டுமாக. وآخر دعوانا الحمد لله رب العالمين. سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد.